காமத்துப்பால் என்று கடைசி அதிகாரம் இன்பத்துப்பால் என்று சொன்னார்கள். அந்த காமத்துப்பால்ல ஒரு இடத்துல காதலனும் காதலியும் கலவி செய்கிறார்கள். கணக்கில்லாத இன்ப இன்பத்தை அனுபவிக்கிறார்கள். திரும்ப திரும்ப கூடுகிறார்கள், திரும்ப திரும்ப அனுபவிக்கிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லா இன்பமும் தனக்கே வந்து சேர்ந்த பூரிப்பில் புலகாங்கிதத்தில் அந்த மகிழ்ச்சியில் அவர்கள் புரண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை உள்வாங்கிக் கொண்டு வள்ளுவன் கேட்கிறான், இந்த காதலனும் இந்த காதலியும் இப்படி கணக்கில்லாமல் கலவி செய்து கணக்கற்ற களியாட்டத்தில் இருக்கிறார்களே, இவர்கள் அனுபவிக்கிற இன்பத்திற்கு ஈடாக இன்னொரு ஓமை சொல்ல முடியுமா என்று கேட்கிறார்கள். யாரிடத்தில்? வள்ளுவனிடத்தில். அப்படி லயித்து கிடக்கிற அந்த இன்பத்திற்கு ஈடாக ஒன்ன சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. என்ன அதற்கு ஈடாக சொல்ல முடியும்? ஆண்டனியன் கிளியோபட்ரா கதையை சொல்றதா? எதை சொல்வது? இது மாதிரி கணக்கற்ற கலவியில் கரையில்லாத இன்பம் காணுகிற இந்த இன்பத்திற்கு எது ஈடு? எதை உவமை சொல்ல முடியும்? எதை அடையாளம் காட்ட முடியும் என்று கேட்டால் வள்ளுவர் சொன்னார், தன்னுடைய உழைப்பில், தன்னுடைய வியர்வை பாசனத்தில் தான் விடிய விடிய கடமையாற்றியது விளைந்த நெல்லை வீட்டுக்கு கொணர்ந்து அதன் உமியை களைந்து அதை அரிசியாக்கி அதை உலையில் இட்டு உற்றாரும் உறவினரும் எல்லோரையும் அழைத்து அவர்களுக்கு பந்தி பரிமாறி கூடியிருந்து குளிர்ந்து உண்ணுகிற பொழுது கிடைக்கிற மகிழ்ச்சிக்கு அது ஈடானது என்று அம்மா அறிவை முயக்கு தம்மில் இருந்து தமது பாத்துண்டற்றால், தன்னுடைய இல்லத்திலிருந்து தன்னுடைய முயற்சியால் விளைந்த அந்த அன்னத்தை உறவினர்களோடு கூடியிருந்து உண்ணுகிற பொழுது கிடைக்கிற மகிழ்ச்சியும் தம்மில் இருந்து தமிழ் அந்த மகிழ்ச்சியும் அந்த கலவி செய்தவர்கள் கண்டு அனுபவித்த இன்பமும் ஒன்றாகும் என்று இதற்கு உவமை சொல்கிறார் என்றால், அறம் பேச வந்த வள்ளுவன் காமத்துப்பாலில் கூட ஒரு சமூக பிரஜையோடு சிந்தித்தான் என்றால் இந்த அதிசயத்தை உலக வரலாற்றில் எந்த எழுத்தாளனும் இப்படி சிந்தித்ததில்லை. எங்கள் வள்ளுவன் சிந்தித்தான். தம்மில் இருந்து தமது பார்த்துண்டால் அம்மா அருவி முயக்கி. அவன் பேச வந்தது காமம், அவன் பேச வந்தது காதல், அவன் பேச வந்தது புணர்ச்சி, அவன் பேச வந்தது கூடுதல். கூடுதல், காமம், ஊடுதல் எல்லாவற்றையும் பேச வந்த இடத்தில் கூட இந்த சமூகத்தை அவன் அங்கேயும் கொண்டு போய் நிறுத்தினான் என்றால் இந்த பார்வை அவனை தவிர இன்னொருவனுக்கு வாய்க்காது.